ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ரிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங் இருக்குது. ஸோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. Green with white and ruby with white colour combination. And வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி நல்லா golden colour, like yellow colour வர yellow with white colour மிக்ஸ்டான மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். அண்ட் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இங்கே டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, இதில் வந்து சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணணும். ஏன்னா அது அட்ஜஸ்டபிள் கிடையாது. சைஸ் வந்து கம்பல்சரி சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூணு கலர்ஸ் அவைலபிள். லாவெண்டர்ஸ் கலர்ஸ் கூட இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா plus shipping charge. Full stone work, real gold எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. Just one ninety nine rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன்ஸ் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிளைன் ரிங்கு. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நம்ம two layer, three layer and four layer எல்லாமே வந்து ப்ளைனில் பார்த்துருப்போம். இது வந்து உங்களுக்கு ப்ளைனில் சிங்கிள் லைனில் வருதுங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து just hundred rupees plus shipping charge மட்டும்தான். வெறும் நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபோமிங்கில் வருது. ரியல் கோல்டு கட்டில் உங்களுக்கு வரும். ஸோ டபுள் லேயர் வந்து உங்களுக்கு ஒன் எயிட்டிக்கு கொடுத்துருப்போம். சிங்கிள் லேயர் வந்து hundred rupees plus shipping charge. வெறும் நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். வெறும் hundred rupees plus shipping. So regular use பண்ணிக்கலாம். பாலிஷ்மே ரீபாலிஷிங் உண்டு. Just hundred rupees plus shipping. So beautiful designs வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாமே சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணணுங்க. அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல் ரிங் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சிங்கிள் ஸ்டோன்ஸ் வரதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு சைஸஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. இதில் வந்து லைக் ஒரு dark maroon colour and full white colour and வந்து என்ன கலர்ஸ் இருக்கு காமிச்சிடறேன். க்ரீன் கலர் அண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். Maroon, green, white and yes, three colours only available.
ஸோ ஒயிட் இருக்குது, ஒயிட் வந்து நிறைய இருக்குது. அண்ட் ரூபி அண்ட் வந்து க்ரீன் கலர் அவைலபிள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. One fifty rupees plus shipping charge. வெறும் நூற்றம்பது ரூபா, ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடச்சிரும். Just one fifty rupees plus shipping charge. சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. எல்லாமே நியூ டிசைன்ஸுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குங்க. அடுத்துமே ஒரு சூப்பரான ரிங், லைக் இந்த பேட்டர்ன்ஸ் ஃபார்மிங்கில் லைக் ஒரு வளையம் டைப்பில், மீன் ஓவல் ஷேப்பில் வரக்கூடிய அழகான ரிங்கு. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதோட ரேட் வந்து உங்களுக்கு just hundred rupees plus shipping charge. வெறும் நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ருபீஸ் ஹண்ட்ரட், ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக நூறுரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கு. கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஃபோமிங்கில் வருதுங்க. Just rupees hundred. Super quality and சூப்பரான ஃபினிஷிங், ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வந்துடும். Hundred rupees plus shipping charge. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு ஃபினிஷ். சைஸ் வாரியாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் ரிங் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த யானை முடி சொல்லுவாங்க, அந்த டைப்பில் ஹார்ட் பேட்டர்ன் சிம்பிளோடு வருது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த ரிங். சூப்பராக இருக்குது பாருங்கள். தங்கத்தில் வர மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இது வந்து ஒரு டிசைன் பேட்டர்ன்ஸோடு வருது, லைக் ஹார்ட் பேட்டர்னோட இதில் வருது. சூப்பர் ஃபினிஷிங், டூ லேயர்ஸில் வருதுங்க. இதோட ஒர்க்ஸ் எல்லாமே செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு one eighty rupees plus shipping charge. நூற்றி எண்பது ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கேரண்டியோட வருது. அண்ட் ரெகுலர் யூஸ் அண்ட் இது வந்து ரீபாலிஷிங்கும் பண்ணிக்கலாம். One eight zero plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே வந்து சைஸ் வாரியாக இருக்குங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது உங்களோட ரிங்கோட சைஸை நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்ட் லுக் அப்படி ஒரு சூப்பர் ஃபினிஷிங்கில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு சூப்பரான ரிங். இதில் வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வருது. லைக் ஹார்ட்டு, ஹார்ட்குள்ளார ஒரு ஃப்ளவர் வர மாதிரி, ப்ளைன் ரிங்கில் ஹார்ட் பேட்டர்ன்ஸ் வர மாதிரி, பட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வருது. ஸோ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு one eighty rupees plus shipping charge. நூற்றி எண்பது ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One eighty rupees plus shipping charge. Beautiful ring collections. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டைப் ரிங்கு. இதில் வந்து நீங்கள் ப்ளைன் பார்த்துருப்பீங்க.
இது வந்து ப்ளைன்லேயுமே ஸ்டோன் பார்த்துருப்போம். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வருது. டூ லேயர்லேயுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வருது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி டைப்பு. ரேட் வந்து உங்களுக்கு two hundred rupees plus shipping charge, இரநூறுவா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. ஸோ இந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கு வேணுன்றவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees two hundred shipping அடிஷ்னலாக. ஸோ அப்படியே வந்து ஒரு டைமண்ட் லுக்கில் உங்களுக்கு வரும். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே எல்லா சைஸஸ்லையுமே உங்களுக்கு அவைலபிலிட்டி அவைலபிலிட்டி இருக்குங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Just rupees two hundred. Super quality and super finishing, real gold work. So அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.